KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 28/12/2023 இன்றைக்கி விற்பனை பதிவில் அட்டகாசமான நந்தி முகத்தில் நல்ல சோ குவாலிட்டி டாப்பான ஒரு பால் வர்க்கத்தைச் சேர்ந்த தெளிவான ஒரு கறவை நல்ல ஹை குவாலிட்டி கறவை மாட்டோட மயிலை கிடாரி கன்று விற்பனை கொண்டு வந்திருக்கிறோங்க. அதுபோக நல்ல ஒரு சோ குவாலிட்டியாக வரக்கூடிய நல்ல ஜெட் பிளாக்கில் எந்தவித வெள்ளை புள்ளிகளோ மறைகளோ இல்லாமல் ஒயிட் பேட்சுகள் இல்லாமல் சுத்தமான தெளிவான ஒரு 15-16 மாதம் இருக்கக்கூடிய தெளிவான காராம்பசு கிடாரி கொண்டு வந்திருக்கிறோங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வரணும் அப்படின்ட்டா நம்ம போடக்கூடிய வீடியோக்குள்ளே நீங்கள் தெளிவாக முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களும் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வருங்க. நீங்கள் வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்ருக்கிறது ஒரு 10 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு பால் மயிலையில் நல்ல அழகான கிடாரியாக நல்ல ரட்டத்தை அமைப்பில் புறமாடு ஏற்றத்தில்லைங்க. நல்லா மல்லிகைப்பூ வெண்மை மாதிரி வரக்கூடிய தெளிவான மயிலை கிடாரிங்க. நாலு கால் கருப்பும் தெளிவாக இருக்குது. நல்ல திமிழேத்தம் புறவேத்தமான மாடு. மடிகாம்பு சுத்தம், அப்பேற்பட்ட ஒரு மடிகாம்பு சுத்தம்ங்க. முகத்தில் நல்ல ஒரு லட்சுமிகரமான ஒரு முகம், நல்லா கொம்பு தலையில் நல்லா அருமையான கொம்பு தலையாக வரக்கூடிய நல்ல ஒரு சோ குவாலிட்டியான ஒரு மயிலை கிடாரிங்க. உடம்புல அழகான உடம்பு, நந்தி சிலை மாதிரி இருக்கக்கூடிய கன்றுகள் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்ப முடியாதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கிறோங்க. சேனலில் பதிவிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் பதிவிட்டுரும். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற நண்பர்களும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து எடுத்துக்கிறாங்க. நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும் அப்படின்னா நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஏட்மி வாட்ஸ்அப் குரூப்புன்னு டைப் பண்ணி நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிக்கலாமுங்க. இந்த கிடாரியை பொறுத்தளவுக்கு வயது 10 மாதம்ங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்குது. புறமாட்டில் சோ குவாலிட்டியான மாடு, முன்மாடு, நந்தி முகத்தில் நல்ல ஒரு அழகான மாடு, ரெட்டத்தை அமைப்போட வேணும். நல்ல பெருங்கூட்டு கிடாரி, தெளிவான கிடாரி வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க, நல்லா சாதுவு, எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் ரொம்ப அமைதியான குணம். இன்னுமே மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. அனுப்ப சொல் நீங்கள் டெலிவரி கேட்கும்போது மூக்கணம் குத்தி அனுப்ப சொன்னாலும் தாராளமாக நம்ம மூக்கணம் குத்தி கொடுத்து அனுப்பிச்சிடலாமுங்க. கை கால் ஊக்கம், நல்லா வந்து உடம்பு சன்னம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா கண்ணாமூலியில் நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு முகத்தில் நல்ல ஒரு வெண்மையான நிறத்துலையும் நல்ல புறமாடு ஏற்றத்துலையும் நல்லா கால்கள் குழாம்புகள் எல்லாமே நல்லா அச்சல் வார்த்த மாதிரி உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பிலைங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வேணும். காங்கேயத்தில் நல்ல பால் வர்க்கமான மாட்டிற்கு பிறந்த தெளிவான கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 33,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. எல்லா கண்ணும் நம்ம பால் வர்க்கம், எல்லா கண்ணும் சோ குவாலிட்டி அப்படின்னு கண்டிப்பாக நம்ம சொல்கிறது இல்லைங்க. அதுக்குண்டான தரம், அதுக்குண்டான வெயிட், அதுக்குண்டான உண்மைத்தன்மை நிலவரம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி சொல்கிறோமுங்க. இதோட தாய் மாடும் நமக்கு மிக நண்பர்கிட்ட ரொம்ப தெளிவாக தெரிஞ்ச இடத்துல இருக்கக்கூடிய மாடுங்க. நேரம் கறவை அப்படிங்கிறது ஒரு 3 லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடுங்க. 4ஆம் ஈத்து 5ஆம் ஈத்து மாடுங்க. அது கறந்தது போக இந்த கன்றுக்குட்டிக்கு விட்டது பால் வந்து ஊட்டினதுக்கு ஊட்டி வளர்ந்த கன்றுக்குட்டி அந்தளவுக்கு நல்ல பால் வர்க்கமான மாடு இருந்தால் மட்டும்தான் கன்றுக்குட்டி இந்த அளவுக்கு ஊக்கமாக வருங்க. அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளவு பால் இருந்தாலும் நம்ம கன்றுக்குட்டிக்கு நம்ம தேவைக்கு கறந்தது கொஞ்சமாக கறந்துட்டு கன்றுக்குட்டிக்கு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வருங்க. கன்று நல்லா சாதுவான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று. மடி காம்பு நீங்கள் எங்கே நீவினாலும் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி வாங்கிக்கிங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாங்க. வருவதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. வண்டியிலேருந்து நம்ம ரெண்டாவதாக இறக்க போகிறதுங்க. ஒரு 15-16 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்லா வந்து முக அமைப்புலையும் எந்த இடத்துலையும் வந்து வெள்ளை புள்ளிகள் இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்தில் நல்லா பெருங்கூட்டு தெளிவான மாட்டுக்கு பிறந்த காராம்பசு கிடாரி கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பில் எல்லாரும் கேட்குற மாதிரி பயிர் கொம்பு. அந்த காங்கை மாடு பழைய வர்க்கத்து மாட்டுக்கு பிறந்த தெளிவான காராம்பசு கிடாரிங்க. இந்த கொம்புகள் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் கூடி வரும்போது நல்லா காவடி அமைஞ்ச மாதிரி நல்லா தெளிவான ஒரு முக அமைப்பில் வந்து சேருங்க. இன்னுமே கூட கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா முகரச்சின்ட்ட அவுத்துட்டு நம்ம நெத்தி கவத்தை கொம்பு கயிற்றுல போட்டு பார்த்தோம் அப்படின்னா மாடு வந்து இன்னுமே நல்லா தெளிவாக பார்க்குறதுக்கு ரொம்ப அம்சமாக இருக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. காராம்பசு கிடாரிங்க. 15-16 மாதம் இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. மறையோ வெள்ளை புள்ளிகளோ இல்லாமல் தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நல்லா வந்து பெருங்கூட்டு கண்ணாக வேணும், ஒரு சாதுவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. மூக்கணமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம குத்தி ஏற்றிட்டு வந்திருக்கிறோமுங்க. அதனால் கொஞ்சம் சோர்ந்தாப்புல நிற்குங்க. இது வரைக்கும் மூக்கணமே குத்தாமல் நல்ல முறையாக கைப்பாங்காக வளர்த்திட்டு இருந்த கிடாரிங்க. தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தரம் உங்களுக்கு இந்த வீடியோவிலே தெரியுங்க. நல்ல கறவை வர்க்கம். அந்த மாடெல்லாம் வந்து நல்ல ஃபுட்டு கொடுத்து இந்த தரத்துலேருந்து இளைக்காமல் நல்லபடியாக நீங்கள் நல்லா ஃபுட்டு கொடுத்து நல்லா தெளிவாக வளர்த்திட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாடாக மடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சினை பண்ணி நீங்கள் மடி வரும்போது கன்று போட வரைக்குமே இதே உடம்புல இதுலேருந்து இன்னுமே ஒரு படி மேலே ஏற்றிடணுங்க. நல்ல முறையாக பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா தலையீத்துலேயே ஒரு 1 லிட்டர் கறவை கறக்கிற அளவுக்கு இந்த மடிகாம்பு சுத்தம் அந்த அளவுக்கு தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாகவும் இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாது. நல்ல வாழை இருக்கும், புறமாடு ஏத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் பார்க்கலைங்க. வந்ததுலேருந்து ரொம்ப அமைதியாக நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. 15-16 மாதமான காராம்பசு கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை 33,000 ரூபாய் வருதுங்க. நம்ம பதிவில் போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் எந்த கன்றுகளாக இருந்தாலும் பூச்சி மாத்திரை, மாடுகளாக இருந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது வந்ததையுமே கொடுத்துட்றோமுங்க. நீங்கள் வாங்கிட்டு போனவங்க ஒரு 2 மாத காலத்துக்கு பூச்சி மாத்திரை கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவு மூலியமாக சொல்லிக்கிறோமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுங்க. இது வந்து காராம்பசு காலக்கன்று, நல்ல திமிழாத்தத்தில் நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பில் நல்லா ஒரு 9 மாதமான சுழி சுத்தமான பெருங்கூட்டு கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடலாங்கிறக்காக தான் வச்சுருந்தோம். அதுக்கு முன்னாடியே வந்து நண்பர் வந்து எடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு 32 ரூபா விலைக்கு வந்து நம்ம விற்பனை செஞ்சுருக்கிறோங்க. இது போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஏற்கனவே மாடுகள் கன்றுகள் நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களே வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கேட்டு எடுத்துட்டாங்க. இல்லை அப்படின்னாலும் இந்த கன்றை வந்து வீடியோ போடுறதுக்காக வச்சுருந்தோமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் பதிவுகள் போடுறதுக்கு முன்னாடியே கன்றுகள் இருக்குங்க.
அந்த கன்றுகளை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணி அந்த கன்றுலையும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி போடக்கூடிய கன்றுகள் இருக்குங்க. அதாவது நேரில் வரணுன்னே ஒரு 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய கன்றுகளையும் பார்க்கலாம், நாளைக்கு போடக்கூடிய கன்றுகளையும் வந்து பார்க்கலாமுங்க. ஒரு 15லேருந்து ஒரு 20 கன்றுகள் நம்ம இடத்துல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரி தரமான காலக்கன்றுகள்லாம் வந்து போட்டதையும் வந்து விற்பனை ஆகிறதுக்கு காரணம் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய கன்றுகள். எவ்வளோ தான் மாட்டினுடைய விலை வந்து சம்பளம் இருந்தாலும் நிலவரமே இல்லைனாலும் நல்ல மாடுகளுக்கு எந்த சந்தையிலையும் வந்து எப்பவுமே மதிப்பு இருக்குங்க. நல்ல மாடுகள் அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் சந்தைக்கு போனால் நல்ல மாடு உடனடியாக விற்றுருமுங்க. விலையே குறைவான ரொம்ப மட்டமான சம்பள நிலவரமாக இருந்தாலும் நல்ல மாடுகள் ஒரு இடத்துக்கு வந்தது அப்படின்னு விற்பனைக்கு வந்ததுன்னா அது எந்த 100ல் ஒரு 4 பேர்த்துக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி தேடிட்டு இருப்பாங்க. அவங்க உடனுக்குடன் வாங்கிக்குவாங்க. அது போல் தான் நம்ம கொண்டு வந்து போடக்கூடிய கன்றுகள் எல்லாமே தெளிவான கன்றுகள், அலைஞ்சு திரிஞ்சு செலக்டடாக வந்து எடுத்துகிட்டு வந்து போடுறோங்க. டெய்லி ஒரு 3லேருந்து 4 கால்நடைகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஜாயிண்ட் வாடகையும் வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தாராளமாக நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை கிடாரிங்க. ஒரு 8-9 மாதமான சுழி சுத்தமான செவலை கிடாரி. நாளை விற்பனை பதிவில் வரக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இன்றைக்கி வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. நாளை விற்பனை பதிவில் இந்த செவலை கிடாரி நல்ல சாதுவான கிடாரியும் கொண்டு வருவோங்க. இந்த கிடாரி வேணுனாலும் தொடர்பு கொண்டு பாருங்கள். நாளை விற்பனை பதிவை பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் பதிவு போட்டதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல தெளிவான பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத வச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.